நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பெயிண்ட் மேஸ்திரி வந்து பெயிண்டருக்கான சம்பளம் ஒரு நாளைக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 900 ரூபாய்னா, சில பெயிண்டருக்கு பெயிண்ட் மேஸ்திரி வந்து 900 ரூபாய் கொடுப்பாரு. சில பெயிண்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபாய் கொடுப்பாரு. சில பெயிண்டருக்கு 800 ரூபாய் கொடுப்பாரு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் கூட கொடுப்பாரு. ஓகேங்களா? இந்த மாதிரி பெயிண்ட் மேஸ்திரி வந்து வேலையாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கொடுக்காத அவங்களுடைய வேலையை பொறுத்து வந்து இந்த மாதிரிலாம் கொடுப்பாரு. எதுக்காக அவங்க அங்கே இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்றதை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன், A to Z. Video பக்கத்துக்கு முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், Nachiya Painting Tutorial channel subscribe பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, ஒரு பெயிண்ட் மேஸ்திரி பெயிண்டருக்கான சம்பளத்தை வந்து எப்படி வந்து அவர் முடிவு பண்ணுறாருன்னா, நீங்கள் புதிய பெயிண்டரா இல்லை ஏற்கனவே நல்லா வேலை தெரிஞ்சவங்களா இதை ஃபஸ்ட்டு பார்ப்பாரு. நீங்கள் ஏற்கனவே நல்லா வேலை தெரிஞ்ச ஆளாக இருந்தால், எல்லா பெயிண்ட்டும் யூஸ் பண்ணக்கூடியவராக இருந்தால், எல்லா வேலையும் தெரிஞ்சவராக இருந்தால் உங்களுக்கு சம்பளத்தை விட ஒரு 150 சேர்த்து கூட கொடுத்துருவாங்க. எந்த ஒரு பெயிண்ட் மேஸ்திரியும் உங்களுக்கு சம்பளம் 900 ரூபாய்னா 950 கூட உங்களுக்கு கொடுத்துருவாரு. அதுவே நீங்கள் வந்து ஒரு நார்மலான பெயிண்ட்ரு, ஒரு வேலை எல்லா வேலையும் செய்வீங்க, கரெக்டாக செய்வீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக 900 ரூபாய் கொடுத்துருவாரு. அது ஒரு பெயிண்ட் ஒர்க்கில் வந்து சில சில ஒர்க்கு தான் தெரியும், சில அதாவது தேய்க்கிறது தெரியும், ப்ரைமர் போடுவேன், இந்த கட்டிங் போட தெரியாது. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 30% கீழே ஒர்க்கு பாதி பாதி கூட தெரிலன்றவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க. 900 ரூபாய்னா உங்களுக்கு 850 800 உங்களுடைய வேலையை பொறுத்து உங்களுக்கு சம்பளம் வந்து கொடுப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக கொடுத்துட முடியாது. நல்லா ஒரு வேலைக்காரன், ஒரு பெயிண்ட் மேஸ்திரியாகிறவன் ஒரு பெயிண்டர்கிட்ட இருந்து வேலை செய்ய, இன்னொரு பெயிண்ட் மேஸ்திரி வந்து வேலைக்கு வரானா அவனுக்கு வந்து 150 கூடுதலாக கொடுக்கறது தப்பு கிடையாது. அதே மாதிரி கரெக்டாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சரி கரெக்டான சம்பளத்தை கொடுத்துருவாங்க. அதுவே உங்களுக்கு வேலை வந்து இன்னும் சரி வர தெரியல, அதுவே உங்களுக்கு வேலை வந்து சரி வர தெரியலன்னா உங்களுக்கு வந்து சம்பளத்தில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. அதுவே ஒரு புதிய பெயிண்டர் புதுசாக இப்போ தொழிலுக்கே வராரு அப்படின்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 500 ரூபாய் கொடுப்பாங்க. அதாவது ஒரு 18 வயசு நிரம்பியவர்களுக்கு குறைந்தபட்சம் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய காலகட்டத்தில் சம்பளம் வந்து 900 ரூபாய்னா புதுசாக வர பெயிண்டருக்கு குறைந்தபட்சம் ஒரு 500 இல்லை ஒரு 600 வந்து கொடுப்பாங்க. வேலையை பொறுத்தா சம்பளத்தை வந்து நிர்ணயிக்க முடியும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியா கொடுக்கணுன்ட்டு பெயிண்டர் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. உங்ககிட்ட வந்து சம்பளத்தை வந்து இந்த மாதிரி கொடுக்குறாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்ககிட்ட எடுக்கிற காசை வந்து இன்னொரு பக்கம் வந்து செலவு பண்ணுவார். அது உங்களுக்காக தான் பண்ணுவார். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். உங்களுடைய கேள்வி என்னன்னா, ஒரு பெயிண்ட் மேஸ்திரி வந்து ஒரு கான்ட்ராக்ட் வேலை எடுத்து பண்ணுறாரு, லேபர் கான்ட்ராக்ட் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறாருன்னா அந்த இடத்துல வந்து அவர் கொடுக்கறதான் சம்பளம். அதை வந்து யாரும் கேட்க முடியாது, பெயிண்டரும் கேட்க முடியாது, ஹவுஸ் ஓனரும் கேட்க முடியாது. பெயிண்டர் மேஸ்திரி நிர்ணயிக்கிறது தான் சம்பளம். ஏன்னா அது அவருடைய ஒர்க்கு. அவர் மெட்டீரியல் கான்ட்ராக்டர் லேபர் கான்ட்ராக்டர் எடுத்துட்டாரு. அவர் அந்த வேலையை வந்து முடிச்சு தர லாபம் நஷ்டம் முடிச்சு தர வேலை வந்து பெயிண்ட் மேஸ்திரியுடையது.
அப்போ அந்த இடத்துல வந்து பெயிண்ட் மேஸ்திரி வந்து பெயிண்டருக்கு என்ன சம்பளம் தராங்களோ அதை எதுவும் பேசாமல் வாங்கிக்கிட்டு கம்முனா போயிடுவாங்க. ஆனால் அந்த பெயிண்டருக்கெல்லாம் வந்து எந்த இடத்துல கேள்வி கேட்பாங்கன்னா, ஒரு பெயிண்ட் மேஸ்திரி வந்து ஒரு பில்டிங்கில் போயிட்டு ஒரு லேபர் கான்ட்ராக்ட் எடுத்துறாரு, அதாவது தின சம்பளத்துக்கு வந்து போயிட்டு வேலையை வந்து எடுத்துறாரு. அந்த மாதிரி இடத்துல வந்து பெயிண்டருங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெயிண்ட் மேஸ்திரி வந்து சம்பளம் ஓனர்கிட்ட வாங்குறத வந்து பெயிண்டர்கள் வந்து பார்த்துருவாங்க. அப்படி பார்க்கும்போதுல நமக்கு சம்பளம்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 900 ரூபாய் வாங்குறாரு, ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் தராரு, சில பேர் 800 ரூபாய் தராரு, சில பேர் பார்த்தீங்கன்னா அதான் கம்மியாக தரவங்களாம் வந்து அவங்களோட குறைகளை வந்து அவங்களுக்குள்ளேயே பேசுவாங்க, பெயிண்டருக்குள்ளேயே பேசுவாங்க. பேசிட்டு இது மாதிரி வந்து பெயிண்டர் வந்து முறையிடுவாங்க. நான் என்கிட்ட வீட்டுக்காரர்கிட்ட 900 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, எனக்கு ஏங்க 800 ரூபாய் தரீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாரு. பிரச்சனை வரும், இதனால வேலைக்கும் வரமாட்டார். ஆனால் சில இடத்துல மட்டும்தான் பெயிண்ட் மேஸ்திரி வந்து லேபர் ஒர்க் பண்ணுவார். நீங்கள் அந்த இடத்துல முறையிடுறீங்க, அது வந்து உங்களுடைய பார்வைக்கு தப்பாக படுது. ஆனால் பெயிண்ட் மேஸ்திரி வந்து அந்த இடத்துல ஒரு 100 50 உன்னுடைய கூலியில் வந்து அவர் எடுக்கிறாருன்னா அவர் எதுக்காக எடுக்கிறாரு, ஏன் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற பெயிண்டர் எல்லாருக்கும் விலைக்கு சொல்ல மாட்டார். சரிங்களா? நீங்கள் என்ன பெயிண்டர் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, ஒரு பெயிண்ட் மேஸ்திரி அவர் கொடுக்குறது தான் சம்பளம், அவர் மனசாட்சிக்கு பட்டதை கொடுக்குறாரு, நம்மளுக்கு சரின்னு பட்டால் வேலை அவர்கிட்ட செய்வோம், இல்லைன்னா நம்ம வேறு வேலையை தேடி போவோம் அப்படின்னு தான் பெயிண்டர்கள் தான் முடிவு பண்ணணும். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு பெயிண்ட் மேஸ்திரி வந்து ஒரு பில்டர்கிட்ட ஒரு ஓனர்கிட்டயோ லேபராக செய்யும் பஸ்ஸில் 900 ரூபாய் சம்பளம் பேசுகிறாருன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நல்ல பெயிண்டராக இருக்கிறவங்க ஒரு நல்ல பெயிண்ட் மேஸ்திரியாகவும் நல்லா ஏற்கனவே செஞ்சவங்க ஒரு பெயிண்ட் வந்து வேலை செய்யும் பஸ்ஸில் அவங்களுக்கு வந்து சம்பளம் வந்து 900 ரூபாய் மட்டும் கொடுத்தா போதாது, அவங்களுக்கு ஒரு 50 ரூபாய் சேர்த்து கொடுத்தா தான் வந்து அவங்க வந்து பொறுப்பாக வேலைக்கு வருவாங்க. உங்களையும் வேலைக்கு வச்சுக்கிட்டு உங்களுடைய வேலையை ஈர்த்து போட்டு அவர் செய்வார். இப்போ நான் ஒரு பெயிண்ட் மேஸ்திரினா என்கிட்ட நீங்கள் 2 பேர் வேலை செய்றீங்கன்னா, இதில் ஒருத்தர் வேலை தெரிஞ்சவன் ஒருத்தர் வேலை தெரியாதவனா, ஒரு நாளைக்கு நான் 3 பேர் வேலையை வந்து வீட்டு ஓனருக்கோ அல்லது இன்ஜினியருக்கோ நான் வந்து காட்டணும். ஏன்னா அது சம்பளம் ஒர்க்கு. அப்போ ஒரு நாளைக்கு 3 பேர் வேலையை நான் காட்டணும்னா, நான் இதில் வந்து உனக்கு வேலை தெரியும், உனக்கு வேலை தெரியாது, எனக்கு வேலை தெரியும், அதனால் ஒரு 2 பேர் வேலையை காமிச்சிட்டு உன் வேலையை வந்து அரைக்குறை காமிச்சிட்டுலாம் போனால் அது வீட்டுக்காரு ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ ஒரு இடத்துல 3 பேர் வேலை செய்கிறோம், ஒருத்தருக்கு வேலை தெரியலனாலும் அவங்களுடைய வேலையை வந்து பெயிண்ட் மேஸ்திரியோ இல்லை இன்னொரு நல்ல பெயிண்டரோ வந்து ஈர்த்து போட்டு செய்வார். அந்த இடத்துல செஞ்சுட்டு பேமெண்ட்டை வந்து வாங்குவாங்க. அப்படி வாங்கும் போதுல உன்னுடைய நீ வந்து சரியாக வேலை தெரியல, உனக்கு சரியாக வேலை செய்ய தெரியல, உன்னுடைய ஒர்க்கை வந்து ஒரு நாள் வேலையை வந்து கொடுக்க முடியல.
அப்போ உன்னுடைய ஒர்க்கை வந்து நாங்கள் எடுத்து செய்யும் போதில் உன் சம்பளத்துக்கு ஒரு 100 ரூபாய் நாங்கள் எடுத்தால் தான் எங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். அந்த 100 ரூபாய் எடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண மாட்டோம். மேஸ்திரி வந்து ஒன்றும் செய்ய மாட்டார். அந்த 100 ரூபாய் எடுத்து நம்ம வண்டியில் போக்குவரத்துக்கு போகிறோம், பஸ் ஃபேருக்கு போகிறோம், இதுக்கு தான் நம்ம அதுக்கு யூஸ் ஆகும். அது வந்து எனக்கும் யூஸ் ஆகும், உனக்கும் சேர்த்தா வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பெட்ரோல் போட போகிறோம், உனக்கும் சேர்த்தா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு டீ சாப்பிட போகிறோம், ஒரு டிஃபன் சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் அந்த 150 வந்து செலவாகும். நம்ம அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கோட்டை கட்ட முடியாது. அதே மாதிரி ஒரு பெயிண்ட் மேஸ்திரியாகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெயிண்டர் வந்து 8 மணி நேரம் வேலை செய்கிறாருன்னா பெயிண்ட் மேஸ்திரி வந்து பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி கணக்கு. ஏன்னா அவர் ஒவ்வொரு பெயிண்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எங்கள் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர்கிட்டையும் பல நாட்களாக வந்து பேசணும், மெட்டீரியல் எடுக்கணும். ஒவ்வொரு பெயிண்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வேலை இருக்குது, இப்போ வாங்க அப்போ வாங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மணிக்கணக்காக அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும். தொய்துடியாட்ட போய் அவர்கிட்ட போய் நிற்கணும், வேலைக்கு வாங்கணும், கூப்பிடணும், அவருக்கு எதனா எக்ஸ்ட்ரா செலவு காசு கொடுக்கணும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இது எல்லாத்தையும் பார்க்குற பெயிண்ட் மேஸ்திரிக்கு ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி அவர் கஷ்டப்படுறதுக்கு உன் சம்பளத்தில் ஒரு 50 ரூபாய் கொடுத்தா என்ன தப்பு? நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். மாதிரி ஒரு 8 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு 900 ரூபாயோ அதை விட கம்மியாக வாங்கி போனால் பெயிண்ட் மேஸ்திரி திருப்தி எடுத்துன்னு போயிடுவார். ஆனால் உன்கிட்டயும் மெனக்கிட்டு உங்ககிட்டயும் போராடணும், வீட்டுக்கார்கிட்டையும் போராடணும். இதுக்குன்னு அவர் மண்டையை போட்டு குழப்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு தேவையான ஸ்டூலு, ஏணி, பட்டி கலக்கிற மிஷினு, ப்ரஷ்ஷு வாலரு இதெல்லாம் இல்லைனாலும் இவர் ஏதாவது எங்கேயாவது ஏற்படுத்திட்டு வருவார். இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. இதை தாண்டி கூட வேலை செய்கிற பெயிண்டருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, இல்லை தவறி வீழ்ந்துட்டானாலும் அவனுக்கு மருத்துவ செலவோ, இல்லை உடம்புக்கு ஊசி இன்ஜெக்ஷன் போடுறதுக்கோ, இல்லை திடீர்னு ஒரு நாள் சாப்பிடாம மாட்டாலும் அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ, இல்லை டிஃபனே கூட நிறைய பெயிண்டருக்குலாம் பாருங்க காலையில் டிஃபனுக்கே வர மாதிரி சாப்பிடாம வருவாங்க. டிஃபனுக்கு சாப்பிடாம வருவாங்க, வீட்டில் டிஃபன் ரெடி ஆகலன்னுவாங்க. அந்த நேரத்தில் தான் பண்ணுவாங்க பெயிண்ட் மேஸ்திரி, அவனுக்கு சாப்பாடு போட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டுலாம் போவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. சில பெயிண்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா காலையில் வரும்போது வண்டி பஞ்சருன்னுவாங்க, ஒரு 100 ரூபா போடுன்னுவாங்க, போடுவாங்க. அந்த 100 ரூபாலாம் வந்து பெயிண்ட் மேஸ்திரி திருப்பி நான் 100 ரூபா போட்டால் அதை கொடுன்னு கேட்குறாரா? கேட்க மாட்டார். இந்த மாதிரி ஏகப்பட்ட செலவு இருக்குது. இதெல்லாம் விடுங்க. ஒரு பெயிண்ட் மேஸ்திரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லைனாலும் பெயிண்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்களில் ஒரு 100, 200, 500 கொடுத்து உதவுறாரு. அதெல்லாம் திருப்பி கேட்குறாரா? இல்லை கணக்கில் வைக்கிறாரா? வைக்க மாட்டார். அதே மாதிரி இது மாதிரி நிறைய சலுகைகள் வந்து பண்ணுறாரு. ஒரு நல்லது கெட்டது வந்தாலும் செலவு பண்ணுறாரு. ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தாலும் உனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறாரு, ஒரு டிஃபனோ சாப்பாடோ வாங்கி கொடுத்து ஏதோ ஒரு செலவு வந்து உனக்கு அடிக்கடி பண்ணுறாரு இல்லை. அப்போ அந்த 150லாம் வந்து நீங்கள் விட்டு தான் கொடுக்கணும் அவருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து நல்ல ஒரு வேலைக்காரன், திறமையாக வேலை செய்கிறீங்க, ஒரு பெயிண்டர் என்னவோ அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக செய்கிறீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக கொடுத்துட்டு போகிறாரு. வேலை தெரியாத இருக்கிற உங்களை மாதிரி சில பெயிண்டர்களுக்கு மட்டும்தான் அவர் எடுப்பார். எல்லா பெயிண்டர்கிட்டையும் எடுக்கிறது முடியாது. நான் சொல்ல வரேன்னா, எதுக்காக பேசுகிறேன்னா, பெயிண்டர்லையும் குறை சொல்ல முடியாது, பெயிண்ட் மேஸ்திரியும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெயிண்ட் மேஸ்திரி வந்து இந்த மாதிரிலாம் ஒரு 150 அதுலேருந்து எடுத்தால் தான் அதை வந்து மேனேஜ் பண்ண முடியும். அவர் சம்பளத்தில் வேலை செய்யும் போது அவர் வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்து உங்களுக்கு செலவு பண்ண மாட்டார். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, பெயிண்டர்கள் வந்து பெயிண்ட் மேஸ்திரி ஏன் தப்பாக எடை போடுறாங்கன்னா, 900 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, நம்மளுக்கு வந்து 800 ரூபாய் தராரு, 700 ரூபாய் தராரு, இவர் 200 ரூபாய் தூக்கி போடுறாரு அப்படின்னு கணக்கு போடுறாங்க. ஆனால் அந்த 200 300 வந்து எப்படிலாம் வந்து அந்த 150லாம் அவர் எக்ஸ்ட்ரா உங்கள் பேமெண்ட்டில் எடுக்கிறது எப்படிலாம் செலவு பண்ணுறன்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்று. இன்னொரு விஷயம் இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஒரு பெயிண்டரும் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டர் மேஸ்திரி வந்து ஏன் எடுக்கிறார், எதுக்காக எடுக்கிறான்றத யோசிக்கிறத விட நம்ம என்ன வேலை செய்கிறோம், அதுக்கான பேமெண்ட் வருதா, அப்படி வரலைன்னா அவர்கிட்ட நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் நேக்கா உங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி சம்பளத்தை வந்து ஏற்றி வாங்கி செய்யுங்க. அதில் வந்து நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் வந்து எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒரு புதிய பெயிண்டர் வந்து நம்மக்கிட்ட வேலைக்கு வரானா, அதை மேஸ்திரி வந்து அவனுக்கு எவ்வளோ சம்பளம் தராரு, அவனை எப்படி வழி நடத்துறாரு, அவனை எப்படி பார்த்துக்கிறான்றதெல்லாம் அந்த பெயிண்டர்களுக்கு வந்து புரியும். அவன் நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டோட மேஸ்திரி நல்ல மேஸ்திரி தான் அப்படின்னு தான் அவன் இருப்பான். ஆனால் புதுசாக இன்னொருத்தன் அவனா ஒரு பெயிண்டர் வந்து அந்த இடத்துக்கு வேலைக்கு வருவான். அவன் தான் என்ன பண்ணுவான், கூட செய்கிற பெயிண்டர் வந்து நல்ல வேலை தெரிஞ்சவனா இல்லை வேலை தெரியாதவனா அதை பற்றி தான் தெரியாது. அவனுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துடும். வந்தவொடனே என்ன பண்ணுவார், எனக்கு 900 ரூபாய் சம்பளம் தராரு, உனக்கு எவ்வளோ தராரு அப்படின்னு கேட்டுருவான். அவன் என்ன பண்ணுவான், எனக்கு 800 ரூபாய் தராருன்னு அடா பாவி, உனக்கு 900 ரூபாய் சம்பளத்தை வாங்குறாருடா ஓனர்கிட்ட, 100 ரூபாய் எடுத்துக்கிறாருடா அந்த பெயிண்ட் மேஸ்திரி அப்படின்னு கோத்து விட்டுருவான். கோத்து விடுறது இல்லாமல் எதனா ஒன்று சொல்லி குழப்பி விட்டு அவனை வந்து ஏற்றி விட்டுருவான். ஏற்றி விட்டுறது கூட பரவாயில்ல, அந்த புதுசாக ஒரு பெயிண்ட் வரான் பாரு, அவனுக்கு எங்கேயாவது ஒரு சின்ன வேலை, ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை வந்துடும். அந்த டைமில் என்ன செய்வானா, நம்மக்கிட்ட வேலை செய்கிற பெயிண்டரை வந்து உனக்கு நான் 900 ரூபாய் சம்பளம் தரேன் வேலைக்கு வா அப்படின்னு கூப்பிட்டு விடுவான். போய் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் கொடுப்பான். அப்புறம் அவனுக்கும் வேலை இருக்காது, இவனுக்கும் வேலை இருக்காது, ரெண்டு பேரும் நடுத்தருவுல நின்றுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து வேலையை வந்து கெடுக்கிறதுக்குன்னே செய்கிறாங்க. அதாவது நீ 900 ரூபாய் சம்பளம் தரேன்னு இட்டுன்னு போன ரைட்டு, உன்னால் எல்லா நாளும் வேலை கொடுக்க முடியுமா? உன்னால் எல்லா நாளும் வேலை கொடுக்க முடியுமா? 900 ரூபாய் சம்பளம் கொடுக்க முடியுமா? உன் ஒரு நாள் வேலைக்கு நீ 900 ரூபாய் வாங்கி கொடுத்துருவ. ஏன்னா அது உனக்கு வந்து உன் தேவைக்கு நிட்டுன்னு போயிட்ட. அதுவே உனக்கு 900 ரூபாய் அவன் சம்பளம் வாங்கி கொடுத்து எல்லா நாளும் வேலை உனக்கு கிட்ட இருந்தா நீ 900 ரூபாய் கொடுப்பியா? கொடுக்க மாட்டான். ஏன்னா உன்னுடைய வேலை என்னன்னு அவனுக்கும் தெரியும். அப்போ உன்னுடைய வேலை வந்து ஒரு பெயிண்டர் செய்யக்கூடிய வேலை கூட சமப்படுத்த முடியாதுன்னும் போது உனக்கு வந்து சம்பளத்தை வந்து அவனே கம்மி பண்ணி தான் கொடுப்பான். ஏ உனக்கு பட்டி பார்க்க தெரியல, ஒரு கட்டிங் போட தெரியல, தொங்கல் இறங்க மாட்டேன், உனக்கு 900 ரூபாய் சம்பளம், அப்புறம் நான் அவனுக்கு நான் தரது உனக்கு நான் தரது பாயான்ட்டு உனக்கு நானா உனக்கு 800 ரூபா கொடுக்குறேன், அவன் உனக்கு 600 ரூபா தான் கொடுப்பான். இந்த மாதிரிலாம் வந்து வேலையை கெடுக்கிறதுக்காக பண்ண மாட்டாங்க, அவங்களும் புரியாம தான் ஏதோ ஒன்று செஞ்சு பண்ணி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய பெயிண்டரில் வந்து நம்புங்க, நம்பி அவங்ககிட்ட வேலை செய்யுங்க, கஷ்டப்படுங்க. உங்கள் கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சம்பளம் கிடைக்கல, உங்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சம்பளம் கிடைக்கலன்னா தாராளமாக நீங்கள் வேற ஒரு நல்ல ஒரு பெயிண்ட் மேஸ்திரியை தேடி போகிறதுல ஒரு தப்பு கிடையாது.
ஆனால் இந்த மாதிரி இந்த 150 வந்து உங்கள் பேமெண்ட்டில் வந்து புதிய பெயிண்டர்கிட்டேருந்து எடுக்கிறாங்கன்னா பெயிண்ட் மேஸ்திரி அதை வந்து தப்பாகவும் நினைக்கக்கூடாது, தப்பாக வந்து சித்தரிக்கக்கூடாது. இதை தான் நான் மென்ஷன் பண்ண வரேன். ஏன்னா ஒவ்வொரு பெயிண்டருமே நாளைக்கு ஒரு பெயிண்டர் மேஸ்திரி தான். அதை நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுவீங்க. அப்போ தான் அதோடைய கஷ்டம்ஸ்லாம் உங்களுக்கு புரியும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.